வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், நீண்ட நாளைக்கு பிறகு வந்து இலங்கையின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து மக்கள் மத்தியில உரையாற்றியிருந்தாங்க. இந்த மக்கள் மத்தியில உரையாற்றியிருந்தாங்கன்றதை விட இலங்கையின் மிக மிக முக்கியமான நபர்கள் முன் உரையாற்றியிருந்தாங்க. இலங்கையின் தொழில் சார்ந்த மிகப்பெரிய என்ன சொல்றது தொழில் நிறுவனங்களுடைய அதிபர்கள் முன், அது மட்டும் இல்லாம இலங்கையின் அதியுயர் அரசு அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் முன், அது மட்டும் இல்லாம இலங்கையின் அதியுயர் அரசியல்வாதிகளுக்கு முன், அது மட்டும் இல்லாம இலங்கையின் மும்மத தலைவர்களுக்கு முன், அது மட்டும் இல்லாம இலங்கையின் மிக மிக முக்கியமான நபர்களுக்கு முன் வந்து கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து உரையாற்றியிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவர் என்ன விடயமாக உரையாற்றியிருந்தான்னு சொல்லி. உண்மையாவே அது சம்பந்தமா பேசுறதுக்கு முதல் இதுக்கு முதல் இலங்கையில இருந்த ஜனாதிபதிகளை விட உண்மையா நான் ஒப்பிடும் பொழுது வந்து மிகச்சிறந்த ஒரு ஆளுமை கொண்ட ஜனாதிபதி தான். அது மட்டும் இல்லாம ஏழை மக்களுடைய என்ன சொல்ல உணர்வை புரிந்து கொண்டவர், இலங்கை மக்களை வந்து ஒரு நல்ல நிலைக்கு ஆக்கணும்னு சொல்லி உண்மையாவே ஒரு எண்ணத்தோடு இருக்கிற ஒரு கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவிக்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு. கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய அந்த பேச்சில வந்து அரசு அதிகாரிகளை நோக்கி எச்சரிக்கை விடுத்த மாதிரி தான் இருந்தது. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன சொல்றது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த போதை பொருளை ஒழிக்கிறதுக்கு நாங்க வந்து முழுமையாக ஈடுபட்டு வரோம். அதாவது கௌரவ அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் வந்து இந்த இலங்கையில வந்து பதவியேற்ற காலத்துல இருந்து இந்த போதை பொருளை ஒட்டுமொத்தமா அழிக்கிறதுக்காக முயற்சி எடுத்து வராங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அது தொடர்பாக வந்து அது முக்கிய நபர்கள் வந்து வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டது. போதைப் பொருள் தொடர்பான இடங்கள் இனங்காணப்பட்டு கைது செய்யப்பட்டது. அது அது சம்பந்தமான போதைப் பொருட்கள் அழிக்கப்பட்டது. ஏகப்பட்ட விடயங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் ஓகே. ஆனா நேற்று பேசின அந்த பேச்சுல வந்து அரசு அதிகாரிகள் வந்து அதுக்கு துணை போறாங்க, தயவு செய்து ஒன்று விலத்தி கொள்ளுங்கள், இல்லைன்னு சொன்னா தவற திருத்தி கொள்ளுங்கன்னு சொல்லி கௌரவ இந்த நாட்டின் இலங்கை நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து எச்சரிச்சிருக்காரு. கூடுதலா சொல்லியிருக்காரு சொன்னா இந்த போதைப் பொருளை அடியோடு ஒழிக்கிறது தான் எங்களுடைய கட்சியின், அதாவது எங்களுடைய ஆட்சியின் முதல் முதல் கடமைன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக எதிர்கால சமூகத்தை வந்து நல்ல இலங்கை சமூகமாக உருவாக்கணும், இலங்கையரை வந்து அடுத்த சமூகம் வந்து நல்ல சமூகமா உருவாகணும்டா போதைப் பொருளை அழிக்கணும்னு சொல்லி கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து இது வந்து இதுவரைக்கும் இருந்த ஜனாதிபதிகளை விட உண்மையாவே ஒரு மனசுல இருந்து அவர் பேசுறாரு. ஏழை மக்களுடைய ஒரு பொதுமகன் எப்படி பேசுவாங்களோ அப்படி பேசுறாரு. அவருடைய பேச்சுல வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கு, ஜென்யூனா இருக்கு. அதன் அடிப்படையில வந்து இவர் வந்து இந்த நாட்டின் நம்ம அரசியல் என்ன சொல்றது வேற்று கருத்துக்கள் இருந்தா கூட நாங்கள் எல்லாருமே இன மத பேதம் இல்லாம ஒட்டுமொத்த பேரும் வந்து கௌரவ இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தே ஆகணும். நிச்சயமாக எதிர்கால சமூகத்தை வந்து நாங்கள் வந்து நோயற்ற சமூகமாக உருவாக்கணும்னு சொன்னா இந்த என்ன சொல்ற ஜனாதிபதிக்கு பின்னால வந்து நம்ம வந்து என்ன சொல்ற கைகோத்து ஆதரவு கொடுத்தே ஆகணும். தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப வந்து இந்த ஹெச்ஐவி என்ன சொல்றது நோயாளர்கள் வந்து இனங்காணப்பட்டு வராங்க அதிகமா இருக்குன்னு சொல்லி. இந்த ஹெச்ஐவி நோய் ஏன் வருது தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம அந்த போதையை தான் முன்னிறுத்தி வைக்கணும். ஏன்னு சொன்னா போதைப் பொருள் பாவனை காரணமாக வந்து எல்லா துறை போதையில இருக்கிறவர்கள் வந்து என்ன செய்வார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. அதன் அடிப்படையில் வந்து இந்த ஊசியை மையமாக கொண்டு இது தொடர்பான ஊசி மருந்துகளாலேயும் பரவும் மண்டலத்துல இந்த மாற்று கருத்தும் இருக்காது. அப்ப எல்லாத்துக்கும் ஒரு நாட்டின் என்ன சொல்ல அபிவிருத்தியும் போதைப் பொருள் தான் முடிவெடுக்கப்படுது. எல்லாமே இந்த போதை சம்பந்தமான விடயத்தை வச்சு தான் தீர்மானிக்குது. அதன் அடிப்படையில் வந்து ஒரு நாட்டின் ஜனாதிபதி வந்து இவ்வாறான ஒரு முடிவெடுக்கும் பொழுது வந்து நாங்களும் இலங்கையரா இந்த ஜனாதிபதிக்கு பின்னாடி அவருக்கு என்ன சொல்ல பக்க பலமா இருக்கணும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக இது தொடர்பான அவருடைய என்ன சொல்ல கொள்கை முடிவுக்கு வந்து எங்களுடைய ஆதரவும் அன்பும் என்றைக்கும் இருக்கும். கௌரவ அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்துக்கும் எது எந்தவித மாற்றமும் இல்லை, வரவேற்கிறோம். உண்மையாவே எதிர்கால சமூகத்தை, எதிர்கால இளைஞர்களை, குழந்தைகளை வந்து நல்ல வழிபடுத்தணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இறங்கி இருக்கிற இந்த கௌரவ ஜனாதிபதிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து யாருக்கும் அஞ்சாம தொடர்ந்து பயணிங்க சார். நாங்கள் உங்களோட நல்ல விடயங்கள் தொடர்பான அனைத்தோடையும் உங்களுக்காக நிற்போம் என்றதுல இந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.